வணக்கம். காளிராஜ் வாங்க வணக்கம். காலை வணக்கம். ஹாப்பி மார்னிங், குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம். அப்படியே விஐபியே டூகெதர் லைவாக சொல்லுங்கள். விஐபி பார்க்கணும். நீங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு உங்கள் லிஸ்ட்டு போட்டு வருவாங்க, இருங்க. இவர் பெரிய VIP. No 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 no. லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்க. மோகனையா வாங்க ஐயா வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன காலையில் டிஃபன்? லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே டூகெதர் நீங்கள் வாங்க மேலே. டூகெதர் வரீங்களா? போட்டுமா? சிறைப்பறவை டூகெதர் போட்டுமா? வரீங்களா? அபி அண்ணா காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க விஐபி. பறவை வணக்கம், சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க விஐபி. விஐபி லெஜண்ட் தங்கை, நான் வயதானவர் ஆனால் டூகெதர் லைவ் வரமாட்டேன், உங்கள் மனதில் இருக்கின்றேன், அதை விட பெரிய பாக்கியம் இல்லை. <laughs> சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? பசங்க தான் இருக்காங்க, பசங்க தான் இருக்காங்க. ஸ்கூல் லீவு தான் சிஸ்டர் இன்னைக்கு. பறவையே தூங்குங்க, பறவையே தூக்குங்க. ஏன் என்னாச்சு? என்னாச்சு? டூகெதர் எல்லாரையும் வர சொல்றீங்கல்ல, நீங்க வாங்க. விஐபி லெஜண்ட் தங்கை லைவ் போடுகிறார்களா தங்கை? அவங்க சேனலே இல்லை ரவி அண்ணா, சும்மா சப்போர்ட்டட். நம்ம சேனல் வருவாங்க, அவ்வளோதான். அண்ணா கடையே இல்லை இங்க லைவ். ஆமா நான் வரேன். வரீங்களா? பரவாயில்லையே, தைரியமான ஆளா இருக்கீங்களே. வாங்க வாங்க. இப்போ அப்ப விஐபி வருவாங்களா? விஐபி வர மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை ராஜா.
எங்க விஐபி வரணும் அடியா? லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் பண்ணுங்க. ஒருத்தர் தான் இருக்கீங்க. சரி, அரை மணி நேரம் லைவு, அப்புறம் அதில் வரேன். 11 மணிக்கு அந்த இதில் நமக்கு லைவ் இருக்கும், வந்துருங்க. சிறைப்பறவை அதான் கேட்டேன், அதில் வாங்க. லைவ் 10 மணி லைவ் இருக்கு, ஓகேவா? விஷ்ணு ஸ்ரீல 10 மணி லைவ் இருக்கு, வந்துருங்க. இப்போ பார்த்தாச்சா? திருப்தியா? டார்ச்சர் பண்ண மாட்டீங்களே? உங்க பசங்க காட்டுங்க ஸ்ரீ. வேண்டாம், எங்க ஆத்துக்கார் வீட்டில் இருக்காரு. இன்னொரு நாள் காட்டுறேன், ஓகேவா? இப்பதான் அவங்க தூங்கி எழுந்தாங்க, இன்னொரு நாள் காட்டுறேன். நான் ஆல்ரெடி தான் விஐபி. என்ன நீங்கள் பார்க்கணும்? உங்களை நான் பார்க்கணும் விஐபி. என்ன சமையல் சிஸ்? இன்னைக்கு இன்னும் சமைக்கல சிஸ்டர், இனிமே தான் சமைக்கணும். இட்லி உப்புமா, காலையில் இட்லி உப்புமா. அப்புறம் நான் எப்பவுமே கஞ்சி தான் குடிப்பேன். அப்புறம் இனிமே தான். 10 மணி லைவ் அதில் இருக்கு, வாங்க, ஓகேவா? எங்க முக்கியமான ஆளை காணுமே ஒருத்தவங்கள.